இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உள்ளாட்சித்துறை அதிகாரிகளுடன் ஆளுநர் திடீர் ஆலோசனை. புதுச்சேரியில் குவிந்துள்ள குப்பைகளை உடனடியாக அகற்ற உத்தரவு. வீட்டை அபகரித்துக் கொண்டு மாமியார் மாமனாரை துரத்திவிட்ட மருமகள். நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர்கள். உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அருங்காட்சியகத்தில் உள்ள பழங்கால பொருட்களை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பார்வையிட்டனர். ஆண்டுதோறும் மே பதினெட்டாம் தேதி உலக அருங்காட்சியக தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை அருகே உள்ள அருங்காட்சியகத்தில் உள்ள பழங்கால அரசர் முகம் பதித்த நாணயங்கள், அரிய அஞ்சல் தலைகள், போர்வால் கருவிகள், மரச்சிற்பங்கள், மண்பாண்டங்களை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டுகளித்தனர். மேலும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் அருங்காட்சியகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கிருக்கக்கூடிய பண்டைய கால பொருட்கள் குறித்தும் அதன் வரலாறுகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கப்பட்டது.
இல்லையா? அது வந்து ஆயிரம் ஆயிரம் அதாவது கிபி பத்தாம் நூற்றாண்டு. அப்ப கிபி பத்தாம் நூற்றாண்டுல வந்து இப்போ வந்து அப்ப சார் வந்து உங்களுக்கு அந்த எப்படி வந்து பிரேயர் நடந்ததுன்னு ப்ரொஃபசர் சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ
அதுக்கப்புறம் கேரளா பார்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த மூணு இடம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல அரிக்கமேட்டில் தான் அதிகம் தொழிற்சாலை இருந்தது. நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல், ஒன்று
வந்து பாண்டிச்சேரியில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, இந்த மாதிரி இங்கே இந்த மியூசியம் இருக்குது, இங்கே இவ்வளோ அருங்காட்சியகம் இந்த இதெல்லாம் பொருள்லாம் இருக்குது, இதை பற்றி யாருக்கும் தெரியாது. எல்லோரும் பார்த்துட்டு எல்லோரும் வந்து பார்க்கணுன்றதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்றேன் நான். எல்லோரும் வந்து பார்க்கணும். இங்கே நிறைய பொருள், பழங்காலத்து பொருள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் அதிகமாக பார்த்ததில்ல, இப்போ தான் நிறைய பொருளை பார்க்குறேன். நல்லாயிருக்கு.
ஆண்டும் வந்து உலக அளவு அளவில் வந்து மே பதினெட்டு வந்து சர்வதேச அருங்காட்சியக தினமாக கொண்டாடுறாங்க. அதை வந்து புதுச்சேரியிலும் அதே மாதிரி சர்வதேச அருங்காட்சியக தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இதோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசியத்தை வந்து எஜுகேஷனும் ஆராய்ச்சிக்காகவும் எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு என்பதற்காகத்தான் இந்த தீமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளை வரவழைத்து அவர்களிடம் நமது புதுச்சேரியுடன் அருமை பெருமைகளை சொல்கிறது தான் நம்ம கலைப்பண்பாட்டுத்துறை வந்து இந்த அளவுக்கு இந்த வருடம் வந்து சிறப்பாக இந்த புதுச்சேரி அருங்காட்சியகத்தில் கொண்டாடுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த மாணவ மாணவிகிட்ட புதுச்சேரியில் உள்ள அருங்காட்சியகத்தை பற்றியும் அரிக்கமேடு என்று சொல்லப்படுகின்ற அந்த பழைய புதுச்சேரின்னு சொல்லப்பட்டால் அரிக்கமேடு தான். அந்த அரிக்கமேடில் எப்படி வந்து வாணிகம் நடைபெற்றது, எப்படி வந்து அந்த புதுச்சேரி மக்கள் வந்து வாணிகத்தில் எப்படி சிறந்து விளங்கினார்கள் என்பதை வந்து இந்த மாணவர்களுக்கு தெரியப்படுத்துவது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே. எங்களுடைய புதுச்சேரி அருங்காட்சியகத்தின் ஒரு புதையல் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு வந்து இங்கே இருக்கின்ற இன்ஃபர்மேஷன், அந்த அளவுக்கு ஒரு தகவல்கள் இருக்குது. இந்த தகவல்கள் அனைத்தும் அனைத்தும் வந்து மாணவர்களுக்கும் சரி, ஒரு ஆராய்ச்சியாளருக்கும் ஒரு சிறந்த கருவூலமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே புதுச்சேரி மக்கள் அனைவரும் இந்த அருங்காட்சியகத்தை வந்து நம்மளுடைய புதுச்சேரியின் அருமை பெருமைகளை கண்டறிந்து அதை மற்றவர்களுக்கும் மாணவர்களுக்கும் விளக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளாக விடுக்கின்றேன். நன்றி.
புதுச்சேரி களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் சொந்த வீட்டிலிருந்து மருமகள் துரத்திவிட்டதாக முதியவர்கள் வில்லியனூர் உதவி கலெக்டர் அலுவலகத்தில் நீதி கேட்டு புகார் மனு அளித்தும் பலனளிக்காமல் எங்கே செல்வது என தெரியாமல் தவித்தனர். புதுச்சேரி களித்தீர்த்தால் குப்பம் பகுதியை சேர்ந்தவர் வசிஷ்டா. இவரது கணவர் நாராயணன். இவர்களுக்கு அதே பகுதியில் சொந்தமாக வீடு ஒன்று உள்ளது. இவரது மருமகள் மகேஸ்வரி என்பவர் அடித்து வெளியே அனுப்பிவிட்டதாக திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டு வில்லியனூர் உதவி கலெக்டர் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் உதவி கலெக்டரும் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கூறியதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து வசிஷ்டா அவரது கணவரும் எங்கே செல்வது என்று தெரியாமல் அங்கேயே இருந்து உள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், நானும் எனது கணவரும் கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டிலிருந்து அடித்து துரத்தி விடப்பட்டு எனது மருமகள் மட்டும் வாழ்ந்து வருகிறார். வீடு என் பெயரில் உள்ளது, ஆனால் நான் இருக்கக்கூடாது. இது சம்பந்தமாக வில்லியனூர் சப் இன்ஸ்பெக்டர் அலுவலகத்திற்கு வந்தோம். அங்கே சப் கலெக்டர் என் பெயரில் உள்ள வீடு எனக்கு சொந்தமில்லை என கூறிவிட்டார். நாங்கள் இருவரும் வயதானவர்கள், இந்த வயதில் களை வெட்டி சாப்பிடுகிறோம். மருமகள் எங்கள் வீட்டை வாடகை விட்டு சாப்பிடுகிறார். நீதி கிடைக்க வேண்டும் என வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்தோம். ஆனால் நீதி கிடைக்கவில்லை. காவல் நிலையம் சென்றோம், அங்கும் நியாயம் கிடைக்கவில்லை. எங்களுக்கு எங்கே செல்வது என்று தெரியவில்லை என தெரிவித்தனர். புதுச்சேரியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பெண் பக்தர்கள் தீமிதித்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட தர்மபுரி பகுதியில் அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் பிரம்மோற்சவ விழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே நடைபெற்ற நிகழ்வில் கரகம் ஏந்தி வந்த பக்தர் முதலில் தீமிதிக்க, தொடர்ந்து ஏராளமான பெண் பக்தர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.
புதுச்சேரி நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள குப்பைகளை முழுமையாக அகற்ற அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். திடக்கழிவு மேலாண்மை குறித்த ஆய்வுக் கூட்டம் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் உள்ளாட்சித்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். கூட்டத்தில் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் குப்பைகளை முழுமையாக அகற்றி புதுச்சேரியை தூய்மையான மாநிலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். புதுச்சேரியில் நூறு சதவீதம் தேர்ச்சிக்காக சரியாக படிக்காத மாணவர்களை பள்ளியிலிருந்து நீக்கும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் கல்வித்துறை இணை இயக்குநரிடம் மனு அளித்தார். புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளில் பெற்றோர்கள் ஆயிரக்கணக்கில் பணம் கட்டி தங்களது பிள்ளைகளை சேர்த்து படிக்க வைக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு சில தனியார் பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு காட்டுவதற்காக ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு தங்கள் பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்களில் சரியாக படிக்காத மாணவர்களை ஒன்பதாம் வகுப்பு ஆண்டு தேர்வு முடிந்தவுடன் அவர்களை பெற்றோரை வரவழைத்து அந்த மாணவர்களுக்கு டிசி வழங்கி பள்ளியை விட்டு நீக்கி விடுகின்றனர். இதனால் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை லட்சக்கணக்கில் பணம் செலுத்தி பிள்ளைகளை படிக்க வைத்த பெற்றோர்களும் பத்தாம் வகுப்பில் மற்ற பள்ளிகளில் இடம் கிடைக்காமல் மாணவர்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனிடையே இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஓம் சக்தி சேகர் பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமியை நேரில் சந்தித்து மனு அளித்தார். மேலும் கல்வித்துறை பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டினால் பெற்றோர்களை திரட்டி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் தனியார் பள்ளிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனத்தில் சகோபுர வீதியுலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த நிலையில் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு தங்க ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சகோபுர வீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பஞ்சமூர்த்திகள் சகோபுர வீதியுலாவை முன்னிட்டு கேரளா பாரம்பரிய வாத்தியம் சண்டை மேளம் முழங்க வீதியுலா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான திருத்தேரோட்டம் பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதி ஸ்ரீ சனி பகவான் தங்க காக்கை வாகனத்தில் வீதியுலா நடைபெற உள்ளது.
புதுவை இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றது. புதுவை இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி முதல்வர் செயலர் முனைவர் பாத்திமா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீ சங்கர வித்யாலயா ஆங்கில பேராசிரியர் சௌந்தரி, புதுவை பல்கலைக்கழகம் நிதித்துறை பேராசிரியர் முனைவர் காசிலிங்கம், புதுவை பல்கலைக்கழகம் பன்னாட்டு வணிகத்துறை தலைவர் முனைவர் அருள், முத்தியால்பேட்டை காவல்துறை ஆய்வாளர் கண்ணன், முனைவர் பூங்குழலி பெருமாள், புதுவை அரசு தமிழ் விரிவுரையாளர் பவானி, ஸ்ரீ சங்கர வித்யாலயா துணை முதல்வர் ஆகியோர் வருகை புரிந்தனர். பெண்களுக்கு உயர்கல்வி அவசியம், பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றமாக இருக்கும். தொழிலை தேடுபவர்களாக இல்லாமல் இதயா கல்லூரி மாணவிகள் நல்ல பல தொழில்களை உருவாக்கி தொழிலதிபர்களாக வர வேண்டும் என வாழ்த்தினர். இந்த விழாவின் நோக்க உரையை கல்லூரி முதல்வர் செயலர் முனைவர் பாத்திமா வழங்கினார். மேலும் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவு பெற்றது. வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ விழா வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று வன்னியர் குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வானக்கார முனுசாமி நாயக்கரால் செய்து வைக்கப்பட்ட வெள்ளி யானை வாகன புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உற்சவ மூர்த்திகளுக்கு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்தி மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் அக்னிபுத்திரன் வாகனம் வீதியுலா நடைபெற்றது. மேலும் கமலக்கண்ணன் குழுவினரின் வீரதீர சாகசங்கள் அடங்கிய நிகழ்ச்சி மேலதாளம் மற்றும் வான வேடிக்கையுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர், புதுச்சேரி பாமக தலைவர் கணபதி உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சுவாமி வில்லியனூர் மாட வீதியை சுற்றி வலம் வந்தது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் மடம் தனி அதிகாரி ராமதாஸ், வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய வன்னியர் மடம் பராமரிப்பு குழுவினர் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கள பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கள பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழா தொடங்கியது. வசந்த உற்சவ விழாவையொட்டி தினந்தோறும் ஸ்ரீ ராமர் ஸ்ரீ சீதா பிராட்டியுடன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளுகின்றார். இதனை முன்னிட்டு ஸ்ரீ ராமர் சீதா பிராட்டிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. முதல் நாள் வசந்த உற்சவத்தையொட்டி பல்வேறு மலர்களால் புஷ்ப பந்தலில் ஸ்ரீ ராமர் எழுந்தருளினார். தொடர்ந்து அவருக்கு பாராயணம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமரை வழிபட்டு சென்றனர். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற சிறுவர் இலக்கிய சீர்மணி சங்கர் எழுதிய இரு நிமிட சிறுகதைகள் நூல் வெளியீட்டு விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு நூலினை பெற்றுக்கொண்டார். சிறுவர் இலக்கிய சீர்மணி சங்கர் எழுதிய இரு நிமிட சிறுகதை நூல் வெளியீட்டு விழா புதுவை வெங்கடா நகரில் உள்ள தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் மயிலம் பொறியியல் கல்லூரியின் உதவி பேராசிரியர் திவ்யா நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க, ஹெஸ்ரோஸ்னி மாசிலாமணி தமிழ்தாய் வாழ்த்து இசைக்க, சிவரஞ்சனி விஜயபாஸ்கர் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து கலைமாமணி அமுத கவி ஆறு செல்வன் பாவலர், புதுவை இளங்கோயில் வழக்கறிஞர் பரிமளம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மகளிர் ஓசை மாத இதழ் ஆசிரியர் தாமோதரன் நோக்க உரையாற்ற தமிழ் சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமை உரையாற்றினார். தொடர்ந்து பிரான்ஸ் உலக தமிழ் பண்பாட்டு இயக்க தலைவரும் நகர மன்ற உறுப்பினருமான அலன் ஆனந்தன் நூலை வெளியிட முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, முனைவர் தாஸ் ஆகியோர் நூலினை பெற்றுக்கொண்டனர். சிறுகதை எழுத்தாளர் புதுவை பிரபா நூலாய்வு செய்ய வழக்கறிஞர் கோவிந்தராசு, சாரதா கங்காதரன் கல்லூரியின் ஆங்கில துணைத் தலைவர் காணிக்க பிரியா ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். தொடர்ந்து செய்தி மற்றும் விளம்பரத்துறையின் மக்கள் தொடர்பு உதவியாளர் அமலோற்ப மேரி, உதவி பேராசிரியர் தண்டபாணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் வழக்கறிஞர் சங்கர் ஏற்புரையாற்ற குருமாம்பேட்டு கால்நடை மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த மணிவண்ணன் நன்றி உரையாற்றினார். இதில் ஏராளமான தமிழ் அறிஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பல்வேறு பழ வகைகளை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் வழங்கி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்த நிலையில் அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்களுக்கு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் எஸ் பி பட்டேல் சாலை, செஞ்சி சாலை சந்திப்பில் ஒவ்வொரு ஆண்டும் இலவச நீர்மோர் பந்தல் அமைத்து வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் வெள்ளரிக்காய், தர்பூசணி, கிர்ணி பழம் உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி ராஜ்பவன் தொகுதியின் பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகிக்க நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, சிவசங்கர், நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் பி எஸ் கணேஷ், மூத்த அரசு வழக்கறிஞர் ராமலிங்கம் மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் சீனிவாச பெருமாள், முன்னாள் நகர மாவட்ட தலைவர் மூர்த்தி, நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முன்னதாக சிறப்பு விருந்தினருக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பொன்னாடை போர்த்தி அனைவரையும் வரவேற்றார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உள்ளாட்சித்துறை அதிகாரிகளுடன் ஆளுநர் திடீர் ஆலோசனை. புதுச்சேரியில் குவிந்துள்ள குப்பைகளை உடனடியாக அகற்ற உத்தரவு. வீட்டை அபகரித்துக் கொண்டு மாமியார் மாமனாரை துரத்திவிட்ட மருமகள். நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.